அனைவருக்கும் வணக்கம் ஐயா. உங்கள் சக்திவேல் பேசுகிறேன். இன்றைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறது வந்து தொட்டா சிணுங்கி மூலிகை. இது வந்து கொல்லிமலையிலேயே வனப்பகுதிக்குள்ளே பல இடங்களை வந்து காணப்படுதுங்க ஐயா. இது இந்த மூலிகை அழகான மூலிகையாக இருந்தாலும் அற்புதமாக கண்ணுக்கு விருந்தளிச்சுது. நிறையா பேர் என்கிட்ட கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, தொட்டா சிணுங்கி மூலிகையை நான் கண்ணில் பார்த்தது கூட இல்லை அப்படின்னு நிறையா பேர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. கிராம பகுதியில் இருக்கிறவங்க இந்த மூலிகையை வந்து அசால்ட்டான மூலிகையாகத்தான் காணப்படும். ஆனால் இது வந்து பல நோய்களையும் குணப்படுத்துது. அது மட்டும் கிடையாது, இது வந்து மாந்திரீகத்துக்காகவும் முழுக்க முழுக்க பயன்படுத்துகிறாங்கிறத மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். இது வீட்டில் வளர்த்தினால் பல நன்மைகள் நடக்குங்கிறத வரலாறும் சொல்லப்படுது. மீண்டும் ஒரு உண்மைய சம்பவத்தோட அடுத்த அடுத்த மூலிகையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.